அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிமார்கள் வரலாறு. நம்முடைய உம்மத்தின் தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு. கிபி 570 ரபியுல் அவல் பிறை 12 திங்கக்கிழமை அப்போ பிறகுறாங்க. இவங்க பிறந்த ஆண்டு வந்து யானை ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மன்னன் வந்து யானை படைகளை கொண்டு மக்கா கௌபாவை வந்து இடிக்க வரான். அப்போ அபாபில் அப்படின்ற பறவையை கொண்டு அல்லாஹ் அந்த யானை படையை வந்து அழிக்கிறான். அந்த ஆண்டு பிறந்ததுனால முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த ஆண்டு வந்து யானை ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து வயிற்றில் இருக்கும் போதே அவங்களுடைய அத்தா அப்துல்லா வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து முஹம்மத் அப்படின்னு அவங்களுடைய பாட்டனார் ஆகிய அப்துல் முத்தலிஃப் அவங்க வந்து பேர் வைக்கிறாங்க. அவங்களோட 6வது வயசில் அவங்களோட அம்மா ஆமினாவும் வஃபாத் ஆயிடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவங்க பொறுப்பில் தான் வளர்கிறாங்க. அவங்க வந்து வளர்கிறப்பே ரொம்ப சாலிஹான மனிதராக, உண்மையாக, நேர்மையாக இருக்காங்க. அதனால அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அவங்கள அஸ் சாதிக், உண்மையாளர் அப்படின்னும், அது நம்பிக்கையாளர் அப்படின்னும் சொல்கிறாங்க. அவங்களுடைய 8வது வயசில் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவங்களும் வஃபாத்தாயிடுறாங்க. இப்போ அவங்களுடைய பெருத்தந்தை அபுதாலிஃப் அவங்கள்ட்ட தான் வளர்கிறாங்க. இவங்க முதல் முதல்ல வந்து அவங்களுடைய 13வது வயசில் வணிகத்துக்கு போகிறாங்க. அவங்க வணிகம் செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க மேலே வந்து வெயில் படாது. ஒரு மரம் அவங்களுக்கு நிழல் கொடுத்துட்டே இருந்துச்சு. அதை பார்த்த ஒரு பாத்திரியா வந்து இவங்க தான் வந்து இறுதி நபி, இவங்க பேர் தான் முஹம்மத், இவங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்களுடைய பெரிய தந்தை அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இப்போ நபி அவங்களுக்கு வந்து 25 வயசு ஆகுது. அங்கே மக்கால வந்து கத்திஜா அப்படின்ற ஒரு செல்வந்தர் வந்தாங்க. அவங்களோட பொருட்கள்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து விற்றுட்டு வர சொல்கிறாங்க. அவங்களோட உண்மை, நேர்மை, அந்த தன்மையெல்லாம் கேட்ட கத்திஜா அம்மையாருக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்குது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மொத்தம் 13 மனைவிமார்கள். அவங்களுக்கு மொத்தம் 7 பிள்ளைகள் இருந்தாங்க. Qasim, Abdullah, Ibrahim, Zainab, Ruqayya, Umm Kulthum, Fatima. இப்படி அவங்க வாழ்ந்து வராங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து 40 வயசு ஆகுது. அவங்க வந்து தனிமையை ரொம்ப விரும்புகிறாங்க. தனிமையில் அல்லாஹ் திக்ரு செய்கிறது, அல்லாஹ்க்காக துவா செய்கிறது, இந்த மக்களை எப்படி நேர்வழிப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரபியுல் அவ்வல் பிறை 12 வந்து அவங்க ஹிரா குகையில் அல்லாஹ்க்காக திக்ரு செஞ்சிட்ருக்கோக்குள்ள ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் கிட்டேருந்து வந்து இக்ராக் இதை ஓதுவீராக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களோட நெஞ்சில் அணைச்சிக்கிட்டு அவங்க சொல்லி கொடுத்து அதை ஓத சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறங்கின சூறா என்னென்னா அலக் சூறா தான் இறங்குச்சு. அல்லாஹ் ஒரே நாளில் வந்துட்டு குரானில் உள்ள அத்தனை வசனங்களையும் எடுத்துல அவன் 23 ஆண்டுகள் குரானில் உள்ள வசனங்களை வந்துட்டு வஹி மூலயமா இறக்கிக்கிட்டே இருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி பயந்து போய் கதீஜா அம்மாட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே குகையில் நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஃபாத்திரா அப்படின்ற ஒருத்தர் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாத்திரியாகத்தை கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு வஹி கொடுத்துருக்கான், உங்களை வந்து அல்லாஹ் நபி ஆக்கியிருக்கா, அவங்க வந்தது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கதீஜா அம்மா வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன், அல்லாஹ்வை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான் ஆண் யாருன்னா அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் பெண்மணியில் வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்தை வந்துட்டு பரப்புகிறாங்க, எல்லோரும் ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மறைமுகமாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க இஸ்லாத்தை பரப்ப தெரிஞ்ச இந்த காஃபிர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட மக்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக மறைமுகமாக எல்லோரும் இஸ்லாத்தை பரப்பிகிட்ருக்காங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அல்லாஹ் வந்து பகிரங்கமாக இஸ்லாத்தை பரப்புங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால பகிரங்கமாக பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய தடைகள் வருது. அழுகின பழங்கள், கற்களெல்லாம் அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து 53 வயசு ஆகுது. இது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட பிரியமான கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அதுக்கப்புறம் அவங்களோட பெரிய தந்தையான அபுதாலிஃப் அவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இவங்க வந்து ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதனால அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்து சோகத்தை வந்து இது பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து என்னை பார்க்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துல் முகத்தஸ்க்கு போகிறாங்க. அன்னைக்கு நைட்டே போகிறாங்க. அதுலேருந்து புராக் அப்படின்ற வாகனம் மூலயமா அவங்க மெஹ்ராஜ் பயணத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் அல்லாஹ் பார்க்குறாங்க, மலக்கு மாளிகள், ஸ்வர்க்கம், நரகம் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து 5 வேளை தொழுகை வந்து நம்மளுக்கு கடமையாகுது. இந்த மாதிரி அவங்க வந்து பரப்பிட்டே இருக்காங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, மக்காவாசிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கொலை செய்ய திட்டம் போடுறாங்க. அதனால அல்லாஹ் வந்து நீங்கள் மதினாக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே போய் நிறையா போர்லாம் நடக்குது. அந்த போரில் வந்து அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெற்றி பெற வச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறையா போர்லாம் நடக்குது.
அவங்க வந்து மதீனாவை கைப்பற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் மக்காவுக்கு போய் மக்காலையும் போர்லாம் பண்ணி மக்காவையும் வந்து கைப்பற்றிடுறாங்க. அவங்களுடைய கடைசி ஹஜ்ஜை முடிச்சுட்டு அவங்க மதீனாவுக்கு வந்து இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு உரை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படி இஸ்லாத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கக்குள்ள அவங்களுடைய 63வது வயசு ஹிஜ்ரி 632 ரபியுல் அவ்வல் பிறை 12 மதீனாவில் வஃபாத் ஆயிடுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.